Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எட்டு திக்குகளை ஆளும் சக்திகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக வசம்பு வசியம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக வாக்கு சித்தி மந்திரம் எப்படி உச்சரிப்பது என்று பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் எட்டு திக்குகளை ஆளும் சக்திகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கிழக்கு பிராமி, தென்கிழக்கு கௌமாரி, தெற்கு வராகி, தென்மேற்கு சியாமலா, மேற்கு வைஷ்ணவி, வடமேற்கு இந்திராணி, வடக்கு சாமுண்டி, வடகிழக்கு மகேஸ்வரி. பிராமி பிரம்மதேவரின் அம்சமும் சக்தி வடிவமே பிராமி என்று அழைக்கப்படுகிறாள். கிழக்கு திசையின் சக்தி வடிவம் பிராமி சக்தியை வணங்குவதால் குழந்தை பேரும் கலைஞானமும் உண்டாகும். கௌமாரி சரவணின் அம்சமாக அவதரித்தவள் கௌமாரி என்று அழைக்கப்படுகிறாள். தென்கிழக்கு திசையின் சக்தி வடிவம் கௌமாரி தேவியை வழிபடுவதால் பதவி உயர்வும் மனதில் இருக்கும் பயமும் அகலும். வராகி விஷ்ணுவின் அவதாரமான வராக மூர்த்தியின் அம்சமாக இருப்பவர் வராகி. தெற்கு திசையின் சக்தி வடிவம் வராகி தேவியை வணங்கி வருவதால் எதிரிகளை அழித்து வெற்றி கொள்ளலாம், மனதில் தைரியம் பிறக்கும். சியாமலா மீனாட்சி அம்மனின் அவதாரமாக திகழ்பவள் சியாமலா தேவி. தென்மேற்கு திசையின் சக்தி வடிவம் சியாமலா தேவியை வழிபடுவதால் சகல கலைகளும் தேர்ச்சி மற்றும் அறிவு கூர்மை உண்டாகும். வைஷ்ணவி விஷ்ணுவின் அம்சமாக தோன்றியவர் நாராயணி என்று அழைக்கப்படுவர். மேற்கு திசையின் சக்தி வடிவம் வைஷ்ணவியை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியமும் எண்ணிக்கங்களின் மேன்மையும் உண்டாகும். இந்திராணி தேவலோகத்தின் அதிபதியான இந்திரனின் அம்சமாக தோன்றியவள் இந்திராணி. வடமேற்கு திசையின் சக்தி வடிவம் இந்திராணியை வழிபடுவதால் நல்ல வாழ்க்கை துணை அமைந்து தருவார், பணத்தட்டுப்பாடு குறையும். சாமுண்டி ருத்ரனின் அம்சமாக தோன்றியவர், எந்த விதமான சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாதவர். வடக்கு திசையும் சக்தி வடிவம் சாமுண்டியை வணங்கி வருவதால் எடுத்த செயலின் எவ்விதமான இன்னலும் இன்றி வெற்றியும் பாதுகாப்பும் உண்டாகும். மகேஸ்வரி சிவபெருமானின் அம்சமாக திகழக்கூடியவர் மகேஸ்வரி. வடகிழக்கு திசையின் சக்தி வடிவம் மகேஸ்வரியை வழிபடுவதால் ஐயங்கள் மற்றும் கோபம் நீங்கும், சகல பிரச்சனைகளும் தீர்ந்து வைக்கக்கூடியவர். இவ்விதம் சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும் அஷ்டதிக்கு சக்திகளை வழிபட்டு வாழ்க்கையில் உள்ள எல்லா வளமும் சிறப்பும் பெற்று முன்னேறுவோம். அடுத்ததாக வசம்பு வசியம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். வசம்பில் ஒரு சிண்டு துண்டை வாங்கி உங்கள் பர்ஸில் வைத்து கொண்டால் கூட உங்கள் பர்ஸில் இருக்கும் பணத்திற்கு பிரச்சனை வராது. பர்ஸில் இருக்கும் பணம் செலவானாலும் திரும்பவும் வருமானம் சீக்கிரமே வரும். காலையில் நீங்கள் எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஒரு மண் அகல் விளக்கில் சிறிது பசுனை ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். ஏற்றி வைத்திருக்கும் தீபச்சுடர் இந்த வசம்பை காட்டினாலோ லேசாக அந்த வசம்பு கருப்பு நிறமாக மாறும். அதன் பின்பு அந்த விளக்கில் இருக்கும் நெய்யை சிறிய தளவு உங்கள் கை மோதிர விரலில் தொட்டு வசம்பின் இருக்கும் கருநிறத்தை தொட்டால் கருப்பு விரலில் ஒட்டிக்கொள்ளும். லேசாக ஒட்டியிருக்கும் அந்த கருப்பு மையை உங்களது உச்சந்தலையில் லேசாக வைத்து கொள்ள வேண்டும். நெற்றியில் லேசாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த பிர பரிகாரத்தை செய்துவிட்டு நீங்கள் எந்த ஒரு செயலுக்கு போனாலும் அதில் பல மடங்கு அதிகமான வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததாக வாக்கு சித்தி மந்திரம் எப்படி உச்சரிப்பது என்று பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம் காண்போம். இந்த மந்திரத்தை நவராத்திரி வரக்கூடிய நாட்களில் ஒன்பது நாளும் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை அனுதினமும் நூற்றி எட்டு முறை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உச்சரிக்க வேண்டும். பூஜை அறையில் சரஸ்வதி அம்மாவுடைய போட்டோவை வைத்து அதற்கு அலங்காரங்கள் செய்து ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி அந்த விளக்கை பார்த்து கொண்டே இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஆனால் ஒன்பது நாட்களும் விரதமிருந்து தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சரி, அப்படி இந்த மந்திரத்தை உச்சரித்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். புதிய ஞானமும் பிறக்கும், உடலில் புத்துணர்ச்சி பிறக்கும், ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு வாக்கு பலிதமாகும், ஆன்மீக நண்பர்களுக்கு வாக்கு சித்தியாகும், உள்ளுக்குள் புதுவித உணர்வுகள் தோன்றும். உள்ளுக்குள் தோன்றுகின்ற உணர்வுகளை மற்றவர்களுக்கு கூறினால் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை, அப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று அவர்களே கூறுவார்கள். இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு புதுவித காந்த சக்தி உருவாகும். இதில் எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது. அதே போல் ஒன்பது நாளும் மது ஆமிசம் அருந்தக்கூடாது, அதை கவனத்தில் கொள்ளவும். எல்லோரும் செய்து பயனை அறிந்து கொள்ளுங்கள். மிகவும் எளிமையான மந்திரம், கிடைக்கும் பொழுதே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவனை துணையோடு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். மந்திரம்: ஓம் சரஸ்வதி வாக் விலாசினி என் நாவின் மேல் விளையாடுக முகாம்பிகே ஓம் ஸ்ரீம் க்ரீம் பிரம்ம புத்திரியே நமக. இதுவே மந்திரமாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.